அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க போகும் பதிவு என்னவென்றால் 12 வகையான டிசம்பர் பூச்செடி கலெக்ஷன். இது இப்பொழுது விற்பனைக்காக ஆயத்தமான நிலையில் இருக்கிறது. இந்த பூச்செடிகளெல்லாம் இங்கே படங்களாக பதிவிடப்பட்டுள்ளது. இதன் விலை விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாகவோ அல்லது காம்போ பேக்காகவோ செடிகளை பெற்றுக்கொள்ளலாம். உங்களிடம் சில செடிகள் இருப்பின் மீதமுள்ள செடிகளை தெரிவு செய்து அவைகளை மட்டும் வாங்கவும் வாய்ப்பு உள்ளது. இங்கே பல வகையான டிசம்பர் பூச்செடிகள் நம்மிடம் உள்ளன. இப்பொழுது 12 வகையான டிசம்பர் பூச்செடிகள் விற்பனைக்கு ஆயத்தமான நிலையில் உள்ளது. அவைகளை பற்றிய பதிவு தான் இது. இதிலே நல்ல வளர்ந்த சுய வேர் உடைய செடிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஆரோக்கியமான செடிகளாய் உள்ளது. நன்றி.